மக்களே தேதி குறிங்க, கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா வரப்போகுது. மறுபடியும் உங்களுக்கு நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறோம். எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டத்துல மழை இருக்குன்னு. ஏற்கனவே ஒரு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டம் டெய்லி நமக்கு மழை வந்துட்டே தாங்க இருக்கு. ஆனா நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, எங்களுக்கு அந்த டேட் வந்து கண்டிப்பா வேணும், ஏன்னா வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியலைங்க. சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல பகுதிகளிலும் எங்களுக்கு வெயில் கொடுமை ரொம்ப அதிகமா இருக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு வந்து டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வேணும், எப்போதான் எங்களுக்கு மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்ததுனால உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கையில எல்லா மாவட்டங்கள் பத்தியும் எந்தெந்த நாட்கள்ல மழை வரும் அப்படிங்கிற தகவலோட இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே இருக்கீங்க. சீக்கிரமா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதிகளை நம்ம மழை சொல்றோம், எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிற தகவல் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள், உறவினர்கள் மறக்காம தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே மீண்டும் பரவலாக கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் காத்திருக்கிறது. ஏன்னா பல மாவட்டங்கள்ல எங்களுக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கு. வெயிலுடைய தாக்கம் தான் தினந்தோறும் மழை வருது. நாங்க தினமும் வந்து மழை எதிர்பார்க்கிறோம், ஆனா மழையே வரல அப்படின்னு சொல்லி ஏமாந்து போறாங்க. அதனால நம்ம எந்த தேதிகளை சொல்றோமோ சரியா அந்த நாட்கள்ல நமக்கு மழை வரும். ஏற்கனவே அப்படிதான் நமக்கு ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய மே முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பலத்த மழை பதிவாக போகுது. இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும், இந்த ஏப்ரல் முடிகிற வரைக்கும் பகுதியா ஒரு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டம் மட்டும் சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுக்குங்க. பெரிதளவுல நமக்கு மழை வாய்ப்புகள் இனி எதிர்பார்க்க முடியாது. ஆனா மே முதல் வாரத்துல மே மாதம் தொடங்கியவுடன் எங்க நமக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்குமோன்னு நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க. அதுதாங்க இல்ல. மே முதல் வாரத்துல முதல்ல மழை தீவிரமா இருக்க போகுது. முதல்ல மழை தீவிரமா இருந்ததுக்கு அப்புறம் தான் அக்னி நட்சத்திரம் அப்படி அந்த கோடை வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமா நமக்கு வந்து பதிவாகும். இந்த வருஷம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாதங்கள் வரைக்கும் கோடை காலம் மாதிரி தான் இருக்கும். பொதுவா நமக்கு மே பதினஞ்சு பதினாறுக்குள்ளேயே கோடை காலம்லாம் ஒரு முடிவுக்கு வர்றது பார்ப்போம். ஆனா இந்த வருஷம் ஜூன் மாதங்கள் முழுவதுமாக வரைக்கும், ஜூன் முழுவதுமாக அந்த கோடை கால கோடை காலம் போலதான் இருக்கும். வெயிலுடைய தாக்கம் தொடர்ந்து அதிகமாக தான் இருக்கும். ஜூலை முதல் வாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால அடுத்து வரக்கூடிய ஓரிரு மாதங்கள் கொஞ்சம் உஷாரா இருங்க. வெயிலும் அதிகமா இருக்கு, அதே சமயத்துல கோடை மழை குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு. உதாரணமா இப்ப சென்னை சொல்லணும்னா பார்த்திருப்பீங்க, கொஞ்ச நேரத்திலேயே பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கும். அடிச்ச வெயில் அந்த மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக சென்னை பகுதிகளில் பதிவானது. அதுக்கு ஏற்றாற் போல மழையும் வந்து கொஞ்ச நேரத்திலேயே பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக மழை பெய்ததை நம்ம பார்த்திருப்போம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் இது போலதான் இருக்கும். கோடை மழைனா இதுதாங்க, குறுகிய நேரத்துல அதிக மழை கொடுத்துட்டு போயிடும். ஒரு ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரங்கள் வரைக்கும் தான் மழை பெய்யுற மாதிரி இருக்கும். கடைசியில பார்த்தா வடகிழக்கு பருவமழை மாதிரி பதிவாகிட்டு போயிடும். அதனால வரக்கூடிய மே முதல் வாரத்தில் சென்னை உட்பட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இன்னும் பல இடங்களிலும் நமக்கு மே முதல் வாரங்கள்ல கனமழை அதிகரிக்கும். அதே சமயங்கள்ல டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டத்துல ஆஹ் குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் ஏப்ரல் இறுதி வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் அதிகமா இருக்கும். காலையில வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல்ல வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்பு ஒரு சில பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலேயே நிறைய இடங்கள்ல வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இதே போலவே அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் இறுதி வரைக்கும் மிக கடுமையான வெயிலுடைய தாக்கம் இருக்கும். அதே சமயங்கள்ல நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்களிலும் நம்ம சொல்லிதான் ஆகணும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் மே முதல் வாரங்களில் கனமழை எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்டிலும் ஏப்ரல் இறுதி நாட்கள்ல சில இடங்கள்ல மிதமான மழையா பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மே மாதம் ஆரம்பத்திலேயே கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கு. ஏப்ரல் இறுதி வரை மழை பகுதியாகவே சில மாவட்டங்களில் மட்டுமே நமக்கு மழை இருக்கும். உதாரணமா இப்ப நேற்றைய தினங்கள் நம்ம பார்த்தோம், தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல கனமழை வந்து பதிவாச்சு. ஒரு ஆறு மாவட்டங்கள்ல சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலியில சில பகுதிகள், அப்புறம் விருதுநகர் மாவட்டங்கள், சிவகங்கை மாவட்டங்கள், இப்படி நிறைய இடங்கள் நமக்கு பரவலான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாச்சு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் கூட நமக்கு மழை பொழிவு கிடைச்சது. இது போல ஒரு ஐந்து மாவட்டம் ஆறு மாவட்டங்கள் மட்டும் ஒவ்வொரு நாளும் நம்ம மழை பொழிவை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல இந்த பகுதிகளில் சில இடத்துல கனமழை பொழிவுகள். அப்புறம் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நமக்கு மழை பொழிவுகள் அவ்வப்போது பதிவாகி வந்ததை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே ஒரு சாதாரண ஒரு மழை பொழிவு தாங்க. நிறைய பேர் இதற்கே வந்து என்னப்பா இவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா மாலை நேரங்களில் காற்றும் அதே போல மழையும் அதிகமாக வந்து பதிவாயிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கிய பிறகு நாள் முழுவதும் கனமழையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்துல வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் எப்படி நாள் முழுவதும் கனமழை பெய்யுமோ அதே மாதிரி தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாள் முழுவதும் அல்லது இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக எல்லா நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கேரள மாநிலங்கள்ல ஆஹ் மிக கனமழை மற்றும் கனமழை பொறுத்த வரைக்கும் இப்போதே வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் அந்த தென்மேற்கு பருவமழையெல்லாம் நம்ம போகும்போது ஆஹ் மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. கேரள மாநிலங்கள், கர்நாடக மாநிலங்களுடைய கடலோர பகுதிகள்னா இப்பவே பெங்களூர் போன்ற பகுதிகளில் மழை வந்துட்டு தாங்க இருக்கு. பெங்களூர்ல நிறைய இடங்கள்ல தொடர்ச்சியா இப்போ கடந்த இரண்டு மூன்று நாட்களா கூட கொஞ்சம் மழை பதிவாயிருக்கு. பெங்களூர்ல நல்ல மழை வெளுத்து வாங்கியிருக்கு.
இதே போல தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமா இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு ஐந்து மாவட்டங்கள் அல்லது ஒரு ஆறு மாவட்டங்கள் மட்டும் பதிவாகிட்டு இருக்கு. இது ஏப்ரல் இறுதி வரைக்கும் தான் இந்த நிலைமை. அதுக்கப்புறம் மே முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது முதல் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் மழை கிடைக்கும். உள் மாவட்டங்கள், டெல்டா, தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சின்னு சொல்லி இன்னும் நிறைய பல பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை எங்கெல்லாம் நமக்கு பெய்யலையோ அங்கேயும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். மழை பெய்யாத பகுதிகளுக்கே கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்குன்னு நினைக்காதீங்க. சென்னை போலவே எப்படி கொஞ்ச நேரத்துல பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாச்சோ இது எல்லாமே அதே போலவே நிறைய மாவட்டங்கள்ல இது போன்ற மழை வாய்ப்புகள் தொடர்ந்து மே மாதங்கள்ல அதிகமா பார்க்க முடியும். ஆலங்கட்டி மழை பொழிவுகள் மற்றும் வெப்பசலன இடி மழையும் அதிகமாக மே மாதங்கள்ல காத்திருக்கு. கோடை மழை இந்த வாட்டி நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். வெயிலும் அதிகம், அதே மாதிரி கோடை மழையும் அவ்வப்போது மிரட்ட தொடங்கும் நண்பர்களே. ஒரு இதமான வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நிச்சயம் நிலவும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, தென்காசி போன்ற குற்றாலம் போன்ற அருவிகள்ல நமக்கு நீர் வரத்து எப்படி இருக்குன்னு. கண்டிப்பா வெள்ளப்பெருக்காதான் இருக்க போகுது அடுத்து வரும் நாட்களிலும். ஏன்னா தொடர் மழை பொழிவு தென்காசியில ஆஹ் சில நேரங்கள்ல அந்த இயல்பான அந்த நீர் வரத்து இருக்கும், சில நேரங்கள்ல சற்றென்று அந்த நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல குளிக்க போகும் பொழுது. தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல நமக்கு மழை இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்த நாட்கள்ல மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள்ல இப்பவே எட்டு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இது கோடை காலங்கள்ல அதிகமா பெய்யக்கூடிய ஒரு மழை பொழிவா நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் சாதகமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதுனால மழை வாய்ப்புகள் தான் அதிகமாகுமே தவிர வெயிலுடைய தாக்கம் ஒரு புறம் இருந்தாலும் மழை பொழிவும் அதிகமாக காணப்படும். வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், பீகார், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள்ல வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா இருக்கு. நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வட மாநிலங்கள்ல மிக கடுமையான வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அடுத்த மாதத்துல வெப்ப அலைக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.